ஹாய் விவர்ஸ், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருக்காமீஸ்வரர் திருக்கோயில். முன்பு ஒரு காலத்தில் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இருவரும் சிவனிடம் முறையிட, சிவன் தனது அடியையும் முடியையும் யார் முதலில் தரிசிக்கிறார்களோ அவரே பெரியவர் என்று கூற, இதில் பிரம்மன் செய்த தவற்றால் அவருக்கு சாபம் ஏற்பட்டது. வருத்தப்பட்ட பிரம்மன் சிவனிடம் தனது பாவத்தை போக்கும்படி வேண்ட, சிவன் முத்தார நதிக்கரையில் வில்வவனம் படைத்து சிவபூஜை செய்ய சாபம் நீங்கும் என கூறி மறைய, பிரம்மாவும் சிவனை வழிபட்டு சாபத்திலிருந்து விடுபட்டார். இந்த கோயிலின் மற்றொரு சிறப்பு, இங்குள்ள சுகப்பிரசவ நந்தி அம்மன் சன்னதியை நோக்கியவாறு உள்ளது. சுகப்பிரசவம் விரும்பும் அனைவரும் இங்கு வந்து மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்வார்கள். நிச்சயமாக அந்த பெண்ணுக்கு சுகப்பிரசவம் நடக்கும். பின்பு தாயும் சேயும் இவ்வாலயம் வந்து நேர்த்திக்கடன் செய்வார்கள். நன்றி, வணக்கம்.